அனைவருக்கும் மாலை வணக்கம். மீண்டும் மீண்டுமா மறுபடியும் மறுபடியுமான்ற மாதிரி உங்ககிட்ட நான் இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கேங்க. நம்முடைய விதை பகிர்வில் பொங்கல் அப்போ அட்ரஸ் அனுப்புங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து எனக்கு அட்ரஸ் இன்னும் அனுப்பவே இல்லை. வேணும் வேணும்னு கேட்டிருக்கீங்க. நான் என்னுடைய மெயில் ஐடி அனுப்பிச்சிருக்கேன். மெயில் ஐடியில் யாருமே அனுப்பல. ஒரு வேளை எனக்கு மெயில் ஐடியில் ரிப்ளை ஆகலையா என்னன்னு எனக்கே தெரியல. ஆனால் எல்லாருமே வந்து வீடியோஸில் கேட்டிருக்கீங்க. நானும் உங்களுக்கு மெயில் ஐடி அனுப்பிச்சிருக்கேன். நம்மளுடைய முன்னால் அனு அனுப்பிச்சிருந்தவங்க அத்தனை பேரும் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிரச்சனை இல்லை. கேட்டவங்க எல்லாருக்கும் நான் பொங்கல் அப்போ அனுப்பிடுறேன். எதனால் டிலே ஆகுதுன்றது காரணம் சொல்லிடுறேன். முதல் காரணம் நீங்கள் தாங்க, இது வரைக்கும் இன்னும் அட்ரஸ் அனுப்பலை. ரெண்டாவது காரணம், போஸ்டல் லெட்டர் நமக்கு கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஹஸ்பண்ட் தேடி தேடி கிடைக்காம இன்றைக்கி எங்கள் அக்கா வந்து போஸ்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு எங்கேயாவது எனக்கு வாங்கி கொடுன்னு அனுப்பிச்சிருக்கேன். அவங்களும் இருக்கிறத நான் ட்ரை பண்ணி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் ஹெட் ஆஃபீஸு. அதனால் மேக்ஸிமம் இருக்குன்ற நம்பிக்கையில் நான் கேட்டிருக்கேங்க. நீங்கள் சீக்கிரம் விலாசம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு அனுப்புவேன். இல்லை நாளைக்கு கூட அட்ரஸ் வந்தால் நாளைக்கு கூட நான் அனுப்பிடுவேன். நம்ம வீட்டில் ரெண்டு காகரட்டான் செடி போட்டி போட்டு பூக்குறாங்க. வெள்ளை கலரும் கலர் காகரட்டானும் நிறைய இருக்குங்க நம்ம வீட்டில். மல்லி வெரைட்டி எல்லாம் இனிமேல் தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் தோட்டக்கடையில் போய் கேட்டேன் நான், எதனாலங்க இவ்வளோ செடி நான் வச்சுருக்கேன் பூக்கள் குறைவாக தான் இருக்குதுன்னு சொல்லி. வெயில் வந்ததுக்கப்புறம் பாருங்கள் உங்களுக்கு பறிக்க நேரம் இருக்காதுன்னு அவரும் சொல்லிட்டாருங்க. இந்த நம்பிக்கை எனக்கு ஆல்ரெடி இருந்தது. என்ன தான் நம்ம வந்து செடி வளர்த்தாலும் தோட்டக்காரங்களுக்குன்றது அவங்க அனுபவத்தில் நிறையா சொல்லுவாங்க. நான் போய் கேட்டேன் நான். அவங்க சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் செய்கிறது அத்தனையும் கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க, வெயில் மட்டும் வந்துடட்டும் நிறையா பூக்கள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கேற்ற மாதிரி ஊட்டி கிளைமேட் மாதிரி இருக்குதுங்க. டுவெண்ட்டி ஒன் டிகிரியில் இருக்குது ம இது நம்மளுக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி சில்னஸ் இல்லை. அவ்வளோ சில்னஸில் நம்ம ஏரியாலாம் இருக்குங்க. அதனால் கூட நமக்கு கொஞ்சம் பூக்கள் வரத்து கம்மியாக இருக்கும். இருந்தாலும் எனக்கு டெய்லி தேவைக்கு ஏற்ப பூ கிடச்சிடுதுங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை, பூக்கள் அறுவடை மட்டும் இல்லாமல் எனக்கு மருதாணி கிடச்சாச்சு, பாவக்காவும் கிடச்சிருக்காங்க. இன்றைக்கி ஒரு தட்டு முழுவதும் பாகற்காய் மருதாணி நம்ம பொங்கல் கையில் வைக்கிறதுக்கு தேவையான அளவு கிடச்சாச்சு. சீக்கிரம் நீங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா நானும் சீக்கிரம் விதைகள் கொடுத்து முடிச்சிடுவேங்க. இதையே ஒரு ரெண்டு மூணாவது வீடியோவாக நான் போட்டுட்ருக்கேன். என்ன காரணம்னு கண்டிப்பாக எனக்கு தெரியலங்க, எதனால் எனக்கு அட்ரஸ் வரலன்னு சொல்லி. கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு வேறு என்ன இதில் அனுப்பணுன்றதை நான் சொல்லிடுறேன்.
எவ்வளோ பூக்கள் பாருங்கள். சாமந்தி பூக்கள்லாம் நான் வாரத்தில் ஒரு நாள் தாங்க பறிக்கிறேன். இவங்கெல்லாம் ரொம்ப நாள் வாடாமல் இருப்பாங்க, அதனால் செடியிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆஸ்டர் மலர் ஒன்றே ஒன்றில் தான் பூக்களோடு கொடுத்துருந்தாங்க. அவங்க பூக்களோட சூப்பராகவே இருக்காங்க. இன்றைக்கி மண் கலவைக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா. ஆனால் க்ரோ க்ரோ பேக்கெல்லாம் நான் தள்ளி விட்டு வச்சுருக்கேன் கீழே. ஏற்கனவே நமக்கு வெயில் பத்தலைங்க. நம்ம பின்னால் பாருங்கள் இத்தனை மரங்கள் இருக்காங்க. அதே மாதிரி நேற்றும் இன்றைக்குங்க எல்லாருமே இந்த கிளைமேட்டில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. என்ன காரணம்னா தோட்டத்தில் போகிறவங்க அத்தனை பேருக்கும் ஒரு சின்ன அட்வைஸுங்க. நேற்றுக்கு நான் செடியை போய் பார்த்துட்டு வந்தேன். வந்தது இல்லைங்க, கீழேருந்து நான் செடியை பார்த்துட்டு வந்ததுலேருந்து உடம்பு ஃபுல்லாக சகப்பு சகப்பாக தண்டு தண்டாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஆயிலெலாம் தடவி டேப்லெட்லாம் போட்டேன், ஓகேவாயிடுச்சு. மறுபடியும் இன்றைக்கி காலையில் செடிக்கிட்ட போயிட்டு வந்து சேம் அதே மாதிரி ஆகி இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. அவ்வளோ அலர்ஜி ஆகிடுச்சு. என்ன பூச்சி இருக்குதுன்னு தெரியல, ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சு எந்த பூச்சும் செடியில் தெரியல. அதனால் நீங்களும் பார்த்து ஜாக்கிரதையாக போங்க. ஆனால் செடிக்கிட்ட போயிட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஒருவேளை நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பூச்சிகள்லாம் இந்த பனி சீசனில் ஒட்டிகிட்ருக்கா என்னன்னு தெரியல, அது ஒரு ரீசன். அதே மாதிரி பக்கத்து காம்பவுண்டில் முருங்கை செடி வெட்டி போட்டாங்க, அதுலேருந்து அதுலேருந்து ஏதாவது கம்பளி பூச்சி வந்திருக்கான்னு தெரியலங்க. ஏன்னா இத்தனை நாள் நான் செடிக்கிட்ட போயிருந்தேன். இந்த ரெண்டு நாளாக இவ்வளோ ஒரு கஷ்டம். ஃபுல்லாக முதுகுலேருந்து கால் கை எல்லா இடங்களும் ரெண்டாக தடிச்சு தடிச்சு போனது இல்லாமல் ஒரே கொசுக்கடி மாதிரியும் கடிச்சிருந்ததுங்க. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் வந்து மெடிசன்.